Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரால் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் இருக்கிறதுனால உங்கள் rasi palangal நீங்கள் அதில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பொதுவாகவே இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் மேற்கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கார்த்திகை தினங்க. முருகன் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த கிருத்திகை விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நான்கு குடைவன் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. ஒன்பது குடைவன் ஐந்தாம் இடத்தில் ஒரு கேந்திரத்தில் அமைந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. ஸோ உங்களுக்கு முக்கியமான சில செலவுகள் அல்லது முக்கியமான சில முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களை காலை ஏழே முக்கால்குள்ள நீங்கள் முடிச்சிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்றதுனால நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு விஷயங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் அந்த நான்கு விஷயங்களும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அந்த நான் சொல்லக்கூடிய அந்த நான்கு விஷயங்களும் கடைபிடிச்சிங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. முதலாவதாக நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் பேராசைப்படக்கூடாதுங்க. அதை மனசுல மைண்ட்ல வச்சுக்கணும். உங்க பணத்தை வந்து நீங்க பத்திரமா பாதுகாக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்க ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட நிறைய பேர் நம்ப முடியாத சில ஆஃபர்ஸ் உங்ககிட்ட கொடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ எந்த ஆஃபரையும் அக்செப்ட் பண்ணாதீங்க. பணம் சம்பந்தமான எந்த விதமான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் காலை ஏழு மணி ஏழே முக்கால் மணிக்குள்ள எடுத்துறது நல்லது நண்பர்களே. அதன் பிறகு பெரிய பெரிய பண பரிவர்த்தனைகள் நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். ஒரு இரண்டு நாட்கள் தள்ளி போடுறதுனால உங்க வாழ்க்கைக்கு முக்கியமான சில விஷயங்களை நீங்க இழக்காம இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க.
எதிலையும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் எந்த முதலீடும் நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படியே செய்யணும் அப்படின்னாலும் மற்றவருடைய எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது நண்பர்களே. ஏன்னா உங்க மனசு வந்து ஒரு திடமாக இருக்காதுங்கிறதுனால பேராசைகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்க பணத்தை நீங்க பத்திரமா பார்த்துக்கோங்க. இரண்டாவதாக வார்த்தைகள்ங்க, பேச்சு. பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பெரும்பாலான விஷயங்களை பேசாம இருந்தாலே உங்களுக்கு நல்லது. நீங்களாகவே யார்கிட்டயாவது போய் எந்த கருத்தும் சொல்ல வேண்டாம். அதனால மற்றவர்கள் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அது நம்பகத்தன்மையாக இருக்காதுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால உங்க நீங்க பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதுனால நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. மற்றவங்க என்ன பேசுறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். எனவே இப்பொழுது பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் நீங்கள் கடுஞ்சொற்களை கூற வேண்டாம். கனிவாக பேசுங்கள். இல்லைன்னா பேசாம அமைதியா இருந்துருங்க. இன்றைய தினம் கோபத்தால் கூட யாரையும் நீங்கள் கடுஞ்சொற்களால் திட்டிவிட வேண்டாங்க. சமூக வலைத்தளமான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் கூட உங்க கருத்துக்களை நீங்கள் தலையிட வேண்டாம். நீங்களா போயிட்டு வாலண்டியரா யாருடைய சண்டை சச்சரவுகளையும் நீங்க போயிட்டு சமாதானப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அங்க மரியாதை இருக்காதுங்கிறதுனால அந்த சங்கடங்களை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருக்கிறது நல்லது நண்பர்களே. மூன்றாவதாக மனசுல பயத்துல வந்து இங்க வச்சுக்கூடாதுங்க. சில தாழ்வு மனப்பான்மையை எப்பொழுதும் போல நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் உங்களது காரியங்களில வழக்கமான காரியங்கள் எப்பொழுதும் போல நீங்க செய்யலாம். அதுல எந்த தயக்கமும் நீங்கள் காட்ட தேவையில்லை. நல்ல அனுபவம் வாய்ந்த பழக்கமான காரியங்களை நீங்கள் வழக்கம் போல செய்யலாம். ஆனா புதுசா எதுவும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நான் சொல்ல வர்றது இந்த பயம் காரணமாக இது நடந்துட்டா அப்படி ஆகுமோ, இது நடந்துட்டா இப்படி ஆகுமோன்ட்டு நீங்க தேவையில்லாத நடக்காத சில விஷயங்களை நடந்த மாதிரி மனசுல வச்சுக்கிட்டு அந்த மைண்ட் செட்லயே நேரத்தை வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனசுல பயம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு தேவையில்லை. இந்த தினம் பயத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. நான்காவதாக கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்ங்கிறதுனால இறை வழிபாடு, தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா சின்ன நேரம் தான் அந்த கோபம் இருக்கும். ஆனால் அது பெரிய பிரளயத்தை ஏற்படுத்திடுங்கிறதுனால கண்டிப்பாக கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுறது கூட நீங்கள் செய்ய வேண்டாம். யாரையும் நம்பாதீங்க. இன்னைக்கு இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அருமையான ஒரு தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. வியாபாரத்துல முதலீடுகள் செய்ய வேண்டாம். புதுசா எந்த டிசிஷனும் உங்க வாழ்க்கைக்கு அவசியமான டிசிஷன் எடுக்க வேண்டாங்க. அது காதல் வாழ்க்கையிலாக இருக்கலாம், அல்லது உங்க வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம், அலுவலக பணிகள் சம்பந்தமாக இருக்கலாம். இப்போ எந்த சேஞ்சுமே பண்ணாதீங்க. அப்படியே ஆஸ் யூஷுவல் இருக்கிற மாதிரியே அப்படியே ஓட்டிகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமம் முடியும் பொழுது நீங்க அதன் பிறகு பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமான சில விஷயங்களை நீங்க வாழ்க்கையில அவசியமான வாழ்க்கையை புரட்டு போடக்கூடிய சில விஷயங்கள் முடிவெடுக்கிறதுல இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாம் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோவை நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணியில் உங்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்குறீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் ரொம்ப பொறுமையாக நடந்துக்க வேண்டியது அவசியங்க. விலை உயர்ந்த பொருட்களை இன்றைய தினம் வாங்கும்பொழுது ரொம்ப பொறுமை தேவை. குறிப்பாக விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள், கால்நடைகள் வாங்குவது தொடர்பான அல்லது விற்பது தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. எனவே வாங்கு வாங்குதல் விற்குதல் போன்ற முக்கியமான சில விஷயங்களை செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா முடிஞ்சா தள்ளி கூட போட்டுக்கலாம். ஒரு இரண்டு நாட்கள் தள்ளி போடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் லாபகரமாக உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலை நடத்தி கொள்ள முடியும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பெட்டராக வரதும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து உடல் தொந்தரவுகள் ஏற்படுறதுமாக ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படும். வெளியூர் பயணங்களின் போது உங்கள் உடம்பின் மீது கவனம் வச்சுக்கோங்க. உங்கள் டாக்குமெண்ட்ஸ், உங்கள் பொருள் எல்லாத்துலேயும் ஒரு கண் இருக்கட்டும். இன்றைய தினம் பயணங்களின் போது உங்கள் பொருளை நீங்கள் தொலைந்து போகவோ அல்லது தொலைத்து விடவோ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக உங்கள் பொருளை பாதுகாத்துட்டுங்கள் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை மனசுல வந்து தேவையில்லாத சிந்தனைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கு மனக்குழப்பம் தான் அதிகமாகும். உங்களது வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யுங்கள். பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் குழப்பமான சில விஷயங்களை தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் செய்வது, காரியங்களை முடிப்பது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு பொறுமை இருந்தால் மிகச்சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை, உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.